பல் எடுத்த வாட்டி ஃபாலோ பண்ண வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பற்றி பார்ப்போம். பல் எடுத்த வாட்டி அந்த இடத்துல வைக்கிற காட்டனை நல்லா அழுத்தி கடிச்சிக்கிங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் எச்சையும் முழுங்கிக்கணும், பஞ்சையும் அழுத்தி கடிச்சிக்கணும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து பஞ்சை எடுத்துட்டு எச்சை துப்பக்கூடாது. எச்சை துப்பி ரத்தம் வருதான்னு பார்க்காதீங்க. எல்லா காட்டனையும் எடுத்துட்டு தண்ணி குடிக்கிறதுனா குடிச்சிட்டு, சாப்பிட்றதுனா சாப்பிட்டுட்டு மாத்திரையை உடனே போட்டுடணும். என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாஃப்டாக இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாம் சாப்பிட்லாம். கடினமாக புரோட்டா, சப்பாத்தி, பூரி இதை வந்து அவாய்ட் பண்ணிடணும். மெயினாக பல் எடுத்த வாட்டி எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, காட்டன் எடுத்துகிட்டு அழுத்தி வாய் கொப்பளிக்கிறாங்க. அதை பண்ணவே கூடாது. அதே மாதிரி எச்ச தொப்பி ரத்தம் வருதான்னு பார்க்குறாங்க, அதுவும் பண்ணக்கூடாது. ஸோ காட்டன் எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதை சாப்பிட்டுட்டு மாத்திரையை உடனே நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா, மருத்து போகிற ஊசியோட எஃபெக்ட் இருக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் மாத்திரை போடுறதுனால வலி வந்து இல்லாமல் கம்ஃபர்ட்டாகவே நீங்கள் வச்சுருக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன டாக்டர் பண்ணணும்? அஞ்சு நாளைக்கு ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் பல் எடுத்த பக்கம் சாப்பிடாம பல் எடுக்காத பக்கம் சாப்பிட்டுக்குங்க. நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை சாப்பாடு சாப்பிட்டுக்குங்க. சூடாக காரமாக எதுவும் சாப்பிட வேணாம், சில்லுன்னு எதுவும் சாப்பிட வேணாம். பல் எடுத்த இடத்த கையை வச்சோ இல்லை நாக்கை வச்சோ தொட்டு பார்க்காதீங்க. மெயினாக எடுத்த இடத்த ரொம்ப அழுத்தி ப்ரஷ் பண்ணாதீங்க, அழுத்தி வாய் கொப்பளிக்காதீங்க. இப்போ ரெகுலராக நம்ம ப்ரஷ் பண்ணால் எப்படி வாய் கொப்பளிப்போம்? ரொம்ப அழுத்தி வாய் கொப்பளிப்போம் இல்லையா? அந்த மாதிரி பண்ணாமல் லைட்டாக வாய் கொப்பளிச்சு லைட்டாக துப்பி இதை வந்து நீங்கள் அஞ்சு நாளைக்கு ஃபாலோ பண்ணணும். அவ்வளோதான். அஞ்சு நாள் கழித்து நீங்கள் எப்பயும் போல் நார்மலான சாப்பாடை சாப்பிட ஆரம்பிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு கடினமான முறையில் பற்களை எடுத்திருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்து டாக்டர் தையல் போட்டிருப்பாங்க. அந்த தையலை வந்து நீங்கள் அஞ்சாவது நாள்லையோ இல்லை ஏழாவது நாள்லையோ டாக்டரோட அட்வைஸ் படி வந்து நீங்கள் பிரிச்சுக்கணும். ஓகே, இது மட்டும் இல்லாமல் ரொம்ப கடினமான முறையில் இம்பேக்ஷனுங்கிற முறையில், அதாவது பற்கள் வந்து ரொம்ப போனில் வந்து புதையுண்டு இருந்தாலும் அதை எடுக்கும்போது டாக்டர்ஸ் வந்து ரொம்ப போனை வந்து கட் பண்ணி தான் எடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு மூணாவது நாள் கழித்து நாலு அஞ்சாவது நாளில் கொஞ்சம் வீக்கம் வர ஆரம்பிக்கும். அது வந்து ரொம்ப நார்மல் தான். ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. அஞ்சாவது நாளுக்கு அப்புறம் நீங்கள் நார்மலாக சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அது ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். Thank you.